இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பைபிள் ஸ்டடி மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு. இது தாவீதின் ஜெபத்தை உள்ளடக்கிய சாலமோனின் சங்கீதம். இது சாலமோனுடையது போல இருந்தாலும் கூட சாலமோனிலும் பெரிய ஒருவர் இயேசு கிறிஸ்து. இந்த சங்கீதம் மற்ற சங்கீதங்கள் இரண்டாவது சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து போல தேவனுடைய அபிஷேகத்தை உடைய தேவனுடைய அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த ராஜாவான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ குறிக்கும் தீர்க்க தரிசன சங்கீதமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஆட்சி நீதி சமாதானம் உள்ளது. உலகம் முழுவதுமாக அது இரக்கம் உள்ளது, நிரந்தரமானது, வளம் உள்ளதா இருக்கும். எழுபத்தி ரெண்டு ஒன்று நம்ம சிந்திக்கும் பொழுது அது பரலோக நித்திய ராஜாவின் குமாரனை குறித்த வார்த்தை. தேவனின் அபிஷேகம் செய்யப்பட்ட, தேவனால் அபிஷேகம் செய்யப்பட்ட ராஜா. இது கிறிஸ்துவின் ஆட்சிக்கு படமாயிருக்கிறது. சாலமோனின் ஆட்சி ஒரு விதத்துல, ஆனால் இது கிறிஸ்துவின் ஆட்சிக்கு படமாயிருக்கிறது என்று நாம் படிக்க முடியும். இதுல பதினைந்தாவது வசனமும் பதினேழாவது வசனமும் பதினொன்றாவது வசனமும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பதினைந்தாவது வசனம், பதினைந்து வசனத்தின் பிந்தின பகுதி, அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும், எந்நாளும் ஸ்தோத்திரிக்கப்படுவார். May there be ceaseless praise and prayer to him. May all the blessing be brought to him. பதினொன்றாவது வசனம், சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்ளுவார்கள், சகல ஜாதிகளும் அவரை சேவிப்பார்கள். பதினேழாவது வசனம், அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும், சூரியன் உள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும். மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள். பதினைந்தாவது வசனம் நாம் சிந்திப்போமாக. அவர் நிமித்தம், அவர் நிமித்தம். இங்குள்ள இந்த எபிரேய வார்த்தை அவர் மூலமாக அல்லது அவருக்காக அல்லது அவருக்குள் என்று வெவ்வேறு அர்த்தங்களாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜனங்கள் மத்தியஸ்தரான அவர் மூலமாக ஜெபிக்கிறார்கள். அவருடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்கும் போது அவருக்காக ஜெபிக்கிறார்கள். அவருடைய சபைக்கு அல்லது அவருடைய ஊழியத்திற்கு ஜெபிக்கும் பொழுது அவருடைய சரீரத்தின் அங்கமாய் அவருக்குள் ஜெபிக்கிறார்கள். இந்த பொதுவான எபிரேய சொல் ஒன்றுக்கும் மேற்பட்ட அர்த்தங்களை உடையது என்று நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும், மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள் என்று இந்த சங்கீதத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்ததான இந்த தீர்க்க தரிசன சங்கீதத்துல இந்த தீர்க்க தரிசன வசனம் எழுதப்பட்டிருக்கிறது.
அவருடைய நாமத்தை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்ம துதிக்க வேண்டும். துதிப்பார்கள் என்று நாற்பத்தி ஐந்து பதினேழு கூறுகிறது. மேலும் அவருடைய சிங்காசனம் சூரியனை போல நிலை நிற்குமாம். அந்த தாவீதின் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லியும் வேதம் சொல்லுகிறது. மேலும் கர்த்தர் இந்த நாள்ல என்னோடு இடைப்பட்ட வார்த்தை என் மூலமாய் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று லூக்கா ஒன்று நாற்பத்தி எட்டை நினைவுபடுத்துகிறார். அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று சொல்லி மரியாள் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். மேலும் எரேமியா இதைத்தான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீ உண்மையோடும் நியாயத்தோடும் நீதியோடும் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு எரேமியாவுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. ஆணையிடுவாய், புறஜாதிகளும் அவர்களுக்குள் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருக்குள் மேன்மை பாராட்டுவார்கள் என்று. ஏனென்றால் யார் கர்த்தருக்கு பயப்படாம அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாம இருக்க முடியும்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர், எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். ஆண்டவருடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமான செயல்கள். இடைவிடாமல் அவருடைய நாமத்து நிமித்தம் அவருக்காக அவருக்குள் ஜெபம் பண்ணப்படும். எந்நாளும் அவர் ஸ்தோத்திரிக்கப்படுகிறவராய் இருக்கிறார். அவருடைய நாமம் நிலைக்கும் நாமம். எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர்கள் என்று வாழ்த்துவார்கள். அவரே அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் பலவீனனுக்கு எளியவனுக்கு இறங்கி எளியவர்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிப்பார். கூப்பிடுகிற எளியவனை, உதவியற்ற சிறுமையானவனை அவர் விடுவிப்பார். அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாக்களை குறித்து பேசுகிறார். உங்கள் ஆத்துமா அவருடைய பார்வைக்கு அருமையாய் இருக்கும். அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும். ஆதலால் நீங்க உங்களுடைய ஆத்துமாவில இடைவிடாமல் இடைவிடாமல் சாலமோன் எப்படி தனக்காக செய்த ஜெபத்தை நம்ம பார்க்கிறோம். ஒன்று ராஜாக்கள் மூன்று ஐந்து முதல் ஒன்பது வரையிலும் கூட நம்ம வாசிக்கலாம். சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்ளுவாங்க. சாலமோன் தனக்காக ஜெபம் பண்ணினார். நீங்களும் அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவீர்கள் என்றால் அவருக்குள் அவர் மூலமாக நான் பண்ணுகிறேன், நான் மத்தியஸ்தராகிய உம் மூலமாக நான் ஜெபிக்கிறேன், உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்கிறேன் என்று சொல்லி, நான் உம்முடைய சரீரத்தின் அங்கமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம அவரிடத்துல முற்றிலுமாக அவர் நிமித்தம், அவர் நிமித்தம், அவர் மூலமாக, இயேசு என்ற திருநாமத்தின் மூலமாக, அவருக்காக, அவருக்குள்ளாக இடைவிடாமல் ஜெபம் பண்ண நீங்க தீர்மானிப்பீர்களா? எந்நாளும் அவர் ஸ்தோத்திரிக்கப்படுகிறவர். அவருடைய நாமம் என்றென்றைக்கும் நிற்கிற நாமம். அவருடைய தயவு சூரியன் உள்ள மட்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. May it shine on like the sunshine. அது சூரியனுடைய பிரகாசத்தை போல அது நிலைத்திருக்கிற பிரகாசம். அவருக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் எல்லா மனிதர்களும். எதற்காக? மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்காக. எல்லா ஜனங்களும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவதற்காக நாம் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாய் மாறுகிறோம். ஒவ்வொரு மனித ஆத்துமாவும் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உண்மையாகவே ஆண்டவர் அளித்த நீதி உணர்வை கொண்டிருப்பது நமக்கு முக்கியமான நம்முடைய தன்மையாய் இருக்க வேண்டும். அவர் நமக்கு அளித்த ஒரு நீதி இருக்கிறது அல்லவா, அதை உணர்வோடு நம்ம காத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட உங்களோடு சொல்லுகிற காரியம், அவருடைய நாமம் சூரியனை போல தொடர்ந்தேச்சியாய் தொடர்ந்தேச்சியாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கிற நாமம். அது சூரியன் சந்திரன் உள்ள மட்டும் அவர்கள் உமக்கு தலைமுறை தலைமுறையாக, சந்ததி தலைமுறை தலைமுறையாக பயந்திருப்பார்கள். உங்கள் சந்ததி தலைமுறை தலைமுறையாக பயந்திருக்கும் என்பதை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறார். அவருடைய நாமம் எப்பொழுதுமே நிற்கும், அது பிரகாசிக்கும், அது செழித்தோங்கும் நாமம். ஒரு மரமானது எப்படி தழைத்து அது லீவ்ஸ் பிரான்ச்சஸ் அது கொடுக்கிறதோ அது போல எப்பொழுதுமே சாகாத ஒரு தன்மையுடைய அவருடைய ஆட்சியை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் அவருக்குள்ளாக ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஆண்டவர் சொன்ன காரியம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நானும் ஆசீர்வதிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். மேலும் ஆபிரகாமுக்கு அவன் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே அவர் சொல்லுகிறார், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று.
ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கூறுகிறத பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினாலே நம்முடைய ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவராய் இருக்கிறார். பரலோகத்திலே சமாதானம், உன்னதத்தில் மகிமை உண்டாவதாக என்று சொல்லி அன்று மிகுந்த சத்தத்தோடு தேவனை புகழ்ந்தார்கள். லூக்கா பத்தொன்பது முப்பத்தி எட்டு, மத்தேயு இருபத்தி ஒன்று ஒன்பது. தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இது முதல் நீங்க ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் என்று சொல்லி ஆண்டவர் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். சீஷர்களோடு சொல்லும் பொழுது ஆண்டவர் மறுபடியுமாக நம்முடைய இயேசு கிறிஸ்து வரவிருக்கிறார். அவர் வரும் பொழுது அவருடைய ஆட்சி ஒரு சாலமோனின் ஆட்சியை போல மற்றவர்களுடைய ஆட்சியை போல இருப்பது இல்லை. ஜனங்களை அவர் நீதியோடு ஏழைகளை நியாயத்தோடு விசாரிப்பார். மேலும் அவர் பிரியம் கொண்டு நம்முடைய ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டு கொண்டே இருப்பார். தேவன் இஸ்ரவேலை என்றென்றைக்கும் நிலைநிறுத்தும்படிக்கு சிநேகிக்கிறதுனால அவர் நியாயம் நீதி செய்வார். அதுக்காக அவர் ராஜாவாக திரும்பவும் வெளிப்பட போகிறார். ஆண்டவருடைய கவர்மெண்ட் ஒரு நீதி நிறைந்த ஆட்சியாயிருக்கும். ஏழைகளை நியாயம் விசாரிப்பார். பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். எழுபத்தி ரெண்டு மூன்றாவது வசனத்துல பர்வதங்கள் ஜனத்திற்கு சமாதானத்தை தரும், மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும். அவருடைய நீதி அப்படி இருக்கும், காணப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். மேலும் ஒரு நாளை அவர் குறித்திருக்கிறார். தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்க்க போகிறார். மனுஷனை அதே மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதுனால அந்த நிச்சயத்தை எல்லோருக்கும் விளங்க பண்ணினார் என்று அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒன்று கூறுகிறது. ஒரு நாளை ஆண்டவர் நியாயம் தீர்க்கிற நாள பூலோகத்தை நீதியாய் நியாய தீர்ப்புக்காக தாம் நியமித்த மனுஷனை கொண்டே ஆண்டவர் நியாய தீர்ப்புக்கென்று வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய கவர்மெண்ட் முதலாவது ரைச்சியஸ் கவர்மெண்ட் என்று பார்த்தோம். அடுத்து பீசபிள் கவர்மெண்ட் என்று பார்க்கிறோம். ஜனத்திற்கு சமாதானத்தை தரும் ஆட்சியா இருக்கும். எழுபத்தி ரெண்டு ஏழாவது வசனத்துல அந்த நாட்கள்ல நீதிமான் மிகவும் ப்ராஸ்பரிட்டியோடு இருப்பான், மிகுந்த சமாதானம் அவன் வாழ்க்கையில காணப்படும். மூன்றாவதாக ஆண்டவர் நீதியோடு விசாரிக்கும்படிக்கு தம்முடைய ஜனங்களை விசாரிப்பார் என்று பார்க்கிறோம். நான்காவதாக அவர் ஏழையின் பிள்ளைகளை, சிறுமைப்படுகிறவர்களை அவர் விசாரித்து ரட்சித்து எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்குவார். எழுபத்தி ரெண்டு பனிரெண்டு கூப்பிடுகிற எளியவனை யார் யார் கூப்பிடுகிறாங்களோ உதவியற்ற சிறுமையானவர்களை எல்லாம் அவர் விடுவிப்பார். பதிமூன்றாவது வசனம், பலவீனனுக்கு அவர் இறங்குவார், எளியவனுக்கு அவர் இறங்குவார், எளியவரின் ஆத்துமாக்களை அவர் ரட்சிப்பார், காப்பாற்றுவார், விடுவிப்பார், உயர்த்துவார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர்தான் சகாயராயிருக்கிறார். அதனால் ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதனால் ஆவியில் எளிமையோடு கூப்பிடுகிற உங்களை ஆண்டவர் ரட்சிப்பார். இப்பொழுதே அதுதான் அவருடைய தீர்மானம். மேலும் ஏசாயா பதினொன்று நான்கு அதுவும் அதே வசனத்தை தான் குறிப்பிடுகிறது. யதார்த்தத்தின்படி அவர் தீர்ப்பு இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். வாயில் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். நாம் எவ்வளவாய் துன்மார்க்கரின் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணி அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறோமோ அவ்வளவு தூரம் நல்லது, அவ்வளவு தூரம் அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். எழுபத்தி ரெண்டு பதினன் பதினான்காவது வசனம், அவர்கள் ஆத்துமாக்களை ஆண்டவர் வஞ்சகத்திற்கு கொடுமைக்கு தப்புவிப்பார். ஐந்தாவது காரியம், அவருடைய government, that religion shall flourish under Christ's government. செழித்தோங்கி நிற்கிற ஒரு ஆட்சியா இருக்கும். தலைமுறை தலைமுறையாக அந்த ஆட்சியில ஜனங்கள் அவருக்கு பயந்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல கூட அப்படிதான் பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்து விட்டது. தேவனுக்கு பயந்தவரை அதனால மகிமைப்படுத்துங்க. வானத்தை பூமி சமுத்திரம் நீரூற்றுகளை உண்டாக்கினவரையே நீங்க தொழுது கொள்ளுங்க, எப்பொழுதும் ஸ்தோத்திரீர்கள். ஏனென்றால் அவர் வரும் நாளிலே நீதிமான் செழிப்பான், அவனுக்கு அதிகமான செழிப்பு உண்டாயிருக்கும், ஃபிளரிஷா ஃபிளரிஷ்மெண்ட் இருக்கும். அவனுடைய டேஸ் ஃபுல்லா நீதி நிறைந்த செழித்தோங்குதல் இருக்கும். அவன் இன்னும் அவன் வல்லமையினால் நிறைந்தவனாக காணப்படுவான். அவனுக்குள்ளாக ஹோலினஸ் இருக்கும். மேலும் ஆறாவதாக ஆண்டவருடைய கவர்மெண்ட் ரொம்ப உண்மை உள்ளதாக, ரொம்ப வெரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். எழுபத்தி ரெண்டு ஆறு, புல் அறுப்புண்ட வெளியின் மேல் பெய்யும் மழையை போலவும் பூமியை நனைக்கும் தூறலை போலவும் அவர் இறங்குவார். அவர் நம்முடைய ஆவி மனதனை அப்படியே கம்ஃபர்ட் பண்ணுகிறார். அவருடைய கிருபையினால தேற்றுகிறவர் இறங்கி வரப்போகிறார். அவர் தூறலை போல மழையை போல இறங்குவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. விசுவாசியுங்க.
ஏழாவதாக அவருடைய கிங்டம், அவருடைய ராஜ்யம் முடிவில்லாத ராஜ்யம், எக்ஸ்டெண்டட் என்று சொல்லி பார்க்கிறோம், என்லார்ஜ்டு என்று பார்க்கிறோம். அது விரிவாக்கப்பட்ட ராஜ்யம், விரிவாக்கப்பட்டு கொண்டிருக்கிற ராஜ்யம். இன்னும் மென்மேலும் அவருடைய ராஜ்யம் பெருகும். உம்முடைய ராஜ்ய அவருடைய ராஜ்யத்தின் மகிமை பெருகும், அவருடைய ராஜ்யத்தின் விஸ்தாரம் பெருகும். அவருடைய எல்லைகள் முழுவதும், பூமியின் எல்லைகள் முழுவதும் அவர் அரசாள போகிறார். ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரையிலும் அவர் அரசாளுவார். ஆதலால் ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்பட வேண்டும், அப்போதுதான் முடிவு வரும் என்று வேதம் சொல்கிறது. உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று சொல்லி வெளிப்படுத்தல் பதினொன்று பதினைந்தின் படி உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் நம்முடைய கர்த்தருக்கு அவருக்கு உரிய ராஜ்யங்களாய் மாறும். மேலும் அதுல யாருமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இருக்க போறதில்ல, அதுல எனிமீஸ் கிடையாது, சத்துருக்கள் கிடையாது. ஆதலால் ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்பட வேண்டும், அப்போதுதான் முடிவு வரும் என்று வேதம் சொல்கிறது. உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று சொல்லி வெளிப்படுத்தல் பதினொன்று பதினைந்தின் படி உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் நம்முடைய கர்த்தருக்கு அவருக்கு உரிய ராஜ்யங்களாய் மாறும். மேலும் அதுல யாருமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இருக்க போறதில்ல, அதுல எனிமீஸ் கிடையாது, சத்துருக்கள் கிடையாது என்று பார்க்கிறோம். அந்த இடத்துல எழுபத்தி ரெண்டு பதினொன்றுல பார்க்கிறோம், தர்ஷீஷின் ராஜாக்கள், தீவுகளின் ராஜாக்கள் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். ஷேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள் என்று. அவங்க அந்த பேலசஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆண்டவருக்கு அவங்க காணிக்கைகளை கொண்டு வருவாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். மேலும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், எப்படியாக இயேசுநாதர் பிறந்த பொழுது பிள்ளை தாய் மரியாள கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து கொண்டு அதை பணிந்து கொள்ள பொக்கிஷங்களை திறந்து பொன்னை தூப வர்க்கத்தை வெள்ளை போலத்தை அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அதே போல மறுபடியுமாக நம்ம இயேசு கிறிஸ்து வரப்போகிறத நம்ம எதிர்பார்ப்போடு ஆவலோடு காத்திருக்கிறோம். நம்முடைய பெஸ்ட் பிரசன்ட் எதுவாக இருக்க போகிறது? நம்மையே நம்ம அர்ப்பணிப்போம், பிரசன்ட் பண்ணுவோம்.
வேற எந்த பிரசன்ட்டும் அக்செப்டபிள் கிடையாது. நம்ம பிரசன்ட் பண்ணாம, நம்ம அவருக்கு முன்னால வைக்காம, காணிக்கையாக படைக்காம வேற ஒரு ஒன்றையும் கேட்கவில்லை. நம்மையே நம்முடைய சரீரத்தையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுப்பீர்களா? சகல ராஜாக்களும் நாம் இப்படி செய்யும் பொழுது இடைவிடாமல் நம்முடைய கிஃப்ட்ஸ், நம்முடைய உள்ளத்தை முற்றிலும் கொடுத்தல், ஸ்பிரிச்சுவல் சாக்ரிஃபைசஸ் மூலமாக, ஜெபம் மூலமாக, ஆவிக்குரிய பலியாகிய ஜெபம் ஸ்தோத்திரத்தின் மூலமாக நம்ம அவர் எப்பொழுதுமே அவருடைய பலிபீடத்துல நம்மளை அர்ப்பணித்தவர்களாக இருக்கும் பொழுது சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்ளுவார்கள், சகல ஜாதிகளும் அவரை சேவிப்பார்கள் என்று வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதனால் சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் அவருடைய நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமான நாமமாய் விளங்கும். அவருடைய நாமத்துக்கு தூபம் சுத்தமான காணிக்கை செலுத்தப்படும். மேலும் சகல ஜாதிகளிலும் இருந்து, சகல கோத்திரங்களிலும் இருந்து, ஜனங்களில் பாஷைக்காரர்களிலும் இருந்து திரளான கூட்டமாகிய ஜனங்கள் தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்கிறதை கண்டேன் என்று சொல்லி வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம். அப்படியே ஆண்டவர் எதெல்லாம் நடக்க போகிறதோ, எதெல்லாம் இனி நிறைவேற போகிறதோ அதை எல்லாம் தீர்க்க தரிசனமாக எழுதியிருக்கிறார். எழுபத்தி ரெண்டு பதினைந்து அதுதான். அவர் பிழைத்திருப்பார், ஷேபாவின் பொன் அவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும், எந்நாளும் ஸ்தோத்திரிக்கப்படுவார். அவர் தமது மூலமாய் தேவனிடத்துல சேருகிறவர்களாய் நாம் வேண்டுதல் செய்யும் பொழுது சேருகிறவர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார். தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார், எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய ராஜ்யம் நிலை நிற்கும் ராஜ்யம், முடிவே இல்லாத ராஜ்யம். உங்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார், காக்க வல்லவராய் இருக்கிறார். பூமியின் புல்லை போல நகரத்தார் யாவரும் செழித்தோங்குவார்கள். அவருடைய ஆட்சியின் போது ஜனங்கள் செழித்தோங்குவார்கள். பரிபூர்ணமுள்ள ஏழு வருஷங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழுல இருக்கிறது. பரிபூரணமான வருஷங்கள் இருக்கும், பூமி பரிபூரணமாய் தன் பலனை தரும். ஆண்டவர் தான் சொல்கிறார், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லுகிறார்.
இந்த நாளிலும் கூட அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும் நாமம் என்பதை மறுபடியும் மறுபடியும் நமக்கு சொல்லி, என் நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும், மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், மனுஷராகிய நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்கள் மூலமாக எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள். எல்லா ஜாதிகளிலிருந்தும் கோத்திரங்களிலிருந்தும் எல்லா பாஷைக்காரர்களிலிருந்து ஆண்டவர் ஜனங்களை கொண்டு வருவார். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவன். மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக தீர்க்க தரிசனமாய் இந்த தீர்க்க தரிசன சங்கீதத்தின் மூலமாக நீங்க கேட்டீர்கள். ஆண்டவர் நிச்சயமாகவே இந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் தாவீதின் ஜெபமாக விண்ணப்பமாக இந்த இடத்துல இருபதாவது வசனத்திலே முடிகிறது. ஆண்டவர் நிச்சயமாகவே அவருடைய ஆட்சியில ஆபிரகாமுக்கு தேவன் என்னென்ன வாக்குறுதி அளித்தாரோ அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் முழுமையாய் வெளிப்படும் நாட்கள். அதுதான் இந்த அர்த்தம். எழுபத்தி ரெண்டு பதினேழுல நாம் அதைத்தான் வாசித்தோம். எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆபிரகாமுக்கு அளித்த அத்தனை ஆசீர்வாதங்களும் முழுமையாக வெளிப்பட போகிறது. மனுஷர் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். உங்கள் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எல்லா ஜாதிகளுமே அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட சகல ராஜாக்களும் பணிந்து கொள்ளும்படிக்கு, சகல ஜாதிகளும் அவரை சேவிக்கும்படிக்கு, கூப்பிடுகிற எளியவனை விடுவிப்பார் என்ற வார்த்தையும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னமும் நிறைவேறும். பலவீனனுடைய ஆத்துமாவை ஆண்டவர் அவங்களுக்கு இறங்கி, ஆவியில் எளிமை உள்ளவன் பாக்கியவான், அவர்களுக்கு அவர் இறங்குவார், அவர்கள் ஆத்துமாக்களை ரட்சிப்பார், கொடுமைக்கு தப்புவிப்பார், ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கு தப்புவிப்பார் என்ற விசுவாசத்தோடு இப்பொழுதும் இந்த பைபிள் ஸ்டடி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை, இந்த தீர்க்க தரிசன சங்கீதத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் ஆண்டவர் அனுப்பினார். இதை ஆண்டவர் உங்களுக்கு பிரயோஜனமாக்கி தந்தார். நன்றி என்று சொல்லி இப்பொழுதே துதித்து ஜெபிக்க போகிறோம். அப்பா, இந்த பைபிள் ஸ்டடிக்காக ஸ்தோத்திரம். இடைவிடாமல் அப்பா ஜெபம் பண்ணுகிற அந்த அபிஷேகம் ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதாக. அப்பா, உம்முடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும் நாமம்.
எஸ் லார்ட், இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும். எல்லாரும் ஸ்தோத்திரிக்க, எந்நாளும் ஸ்தோத்திரிக்க. ஆண்டவரே, ஒவ்வொருவர் மேலும் இடைவிடாத ஜெப ஆவி, இடைவிடாத ஸ்தோத்திரத்தின் ஆவி மட்டும் நிரப்பி இருக்கட்டும். பலவீனத்தின் ஆவி வெளியே போ இப்பொழுதே. வஞ்சகத்தின் ஆவி ஒவ்வொருவரையும் தப்பு வைப்பீராக. ஆவியில் எளிமையோடு பலவீனத்தோடு யார் யார் இருக்கிறார்களோ அவர் அவர்களுக்கு இறங்கி பலன் கொடுப்பீராக. அப்பா, எளிமை உள்ளவர்களுடைய ஆத்துமாக்களை நீ விடுவிப்பீராக. இப்பொழுதே அப்படி விடுவிக்கிறதற்காக நன்றி. எல்லா இடுக்கணுக்கும், எல்லா வஞ்சகத்திற்கும், எல்லா கஷ்டங்களுக்கும், இன்னல்களுக்கும், நோய்களுக்கும் நீ தப்பு வைக்கிற தேவன் இப்பொழுதே உம்முடைய கரத்தை நீட்டி, அப்பா நான் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி பாவங்களை உமக்குன்பதாக அறிக்கை செய்து விட்டுவிட தீர்மானித்து எந்த கசப்பும் இல்லாமல், எந்த முறுமுறுப்பும் இல்லாமல், இப்பொழுதே ஆண்டவரே எந்த குறை சொல்லுதலும் இல்லாமல் ஸ்தோத்தரிக்கிற ஒரு கிருபையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். உமக்குன்பதாக நின்று கொண்டு உம்முடைய பார்வையில ஒவ்வொருவரும் ஆண்டவரே அவங்களுடைய ஆத்துமா அருமையான ஆத்துமாவாய் இருக்கிறபடியினால ஒருவரும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை ஆண்டவரே அலட்சியம் பண்ணாதபடிக்கு உமக்குள் ஒவ்வொரு மனிதரும் உமக்குள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உமக்குள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நீங்க அந்த வார்த்தையை ஆண்டவரே அப்பா நீங்க கொடுத்த வார்த்தை ஆண்டவரே, உமக்குள் மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உம் மூலமாக ஆண்டவரே உமக்காக அவங்க ஆண்டவரே செய்கிறது எல்லாம் ஆண்டவரே நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நிச்சயமாகவே ஓ அவங்க ஆண்டவரே உமக்குள் ஜெபிக்கிற ஜெபம், உமக்குள் வாழுகிற வாழ்க்கை, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்கும் போது உம்முடைய ராஜ்யத்தின் மகிமை விஸ்தாரம் அப்படியே உம்முடைய ராஜ்யத்தின் மண்டலம் அந்த வெளிச்சம் ஒளி வருகிறதற்காக நன்றி. தொடர்ந்து அதிகமாய் வியாபிக்கும், வீடுகளிலே வியாபிப்பதாக, தனிப்பட்ட ஆத்துமாவுக்குள்ளே, சபைக்குள்ளே, ஊழியங்களுக்குள்ளே. Yes, thank you Jesus, thank you Lord. ஊழியத்திற்காக ஜெபிக்கும் பொழுது, சபைக்காக ஜெபிக்கும் பொழுது அப்பா நீ கேட்கிறீர் ஆண்டவரே. உமக்காக உம்முடைய சபைக்காக அவங்க ஜெபிக்கிற சரீரத்தின் அங்கமாய் இருக்கிறார்கள். இடைவிடாமல் ஜெபம், எந்நாளும் ஸ்தோத்திரம் வந்து கொண்டே இருக்கட்டும். இந்த பைபிள் ஸ்டடி ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.